தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இப்பகுதியில் மார்க் 13ஆம் அதிகாரம் 28 முதல் நாம் வாசித்து அதிலிருந்து காரியங்களை தெரிந்து கொள்வோம். அத்தி மரத்தினால் ஒரு உவமையை கற்றுக்கொள்ளுங்கள். அதிலே இளங்கிளைகள் தோன்றி துளிர்விடும்பொழுது வசந்த காலம் சமீபமாயிற்று என்று அறிவீர்கள். அப்படியே இவைகள் சம்பவிக்கிறதை நீங்கள் காணும்பொழுது அவர் சமீபமாய் வாசல் அருகே வந்திருக்கிறார் என்று அறியுங்கள். இவைகளெல்லாம் சம்பவிக்கும் முன்னே இந்த சந்ததி ஒழிந்து போகாதென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். வானமும் பூமியும் ஒழிந்து போகும், என் வார்த்தைகளோ ஒழிந்து போவதில்லை. அந்த நாளையும் அந்த நாழிகையையும் பிதா ஒருவரை தவிர மற்றொருவனும் அறியான். பரலோகத்திலுள்ள தூதர்களும் அறியார்கள், குமாரனும் அறியார். அக்காலத்தை நீங்கள் அறியாதபடியால் எச்சரிக்கையாயிருங்கள், விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஒரு மனுஷன் தன் வீட்டை விட்டு புறதேசத்துக்கு பிரயாணமாய் போக எத்தனிக்கும் போது தன் ஊழியக்காரருக்கு அதிகாரம் கொடுத்து அவனவனுக்கு தன் தன் வேலையையும் நியமித்து விழித்திருக்கும்படி காவல் இருக்கிறவனுக்கு கற்பிப்பான். அப்படியே நீங்களும் விழித்திருங்கள். ஏனெனில் வீட்டெஜமான் சாயங்காலத்திலோ நடுராத்திரியிலோ சேவல் கூவும் நேரத்திலோ காலையிலோ எப்பொழுது வருவான் என்று நீங்கள் அறியீர்கள். நீங்கள் நினையாத வேளையில் அவன் வந்து உங்களை தூங்குகிறவர்களாக கண்டுபிடியாதபடிக்கு விழித்திருங்கள். நான் உங்களுக்கு சொல்கிறதை எல்லோருக்கும் சொல்கிறேன், விழித்திருங்கள் என்றார். அதனால் தற்பொழுது எல்லா இடங்களிலும் இந்த நேரத்தில் உலகம் அழிய போகும் என்று பல வருடங்களாக பல மக்கள், அதாவது கிறிஸ்தவர்கள் என்ற பெயரில் உள்ளவர்களும் சரி, மற்ற சில நபர்களும் சரி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வேதாகமம் மிக தெளிவாக கூறுகிறது, அந்த நாளையும் அந்த நாழிகையும் பிதா ஒருவர் தவிர மற்ற ஒருவனும் அறியான், பரலோகத்திலுள்ள தூதர்களும் அறியார்கள், குமாரனும் அறியார். அதனால் பிதா ஒருவரை தவிர அதை பற்றி ஒருவருக்கும் தெரியாது. உங்களிடத்தில் யாராவது வந்து சொன்னார்களானால், கிறிஸ்தவர்களே உங்களுக்கு தெரியாதா, அது யாருக்கும் தெரியாது பிதா ஒருவரை தவிர என்று சொல்வதற்கு விழித்து கொள்ளுங்கள், வேதாகமத்தை வாசியுங்கள், கற்றுக்கொள்ளுங்கள், மற்றவர்களுக்கு புத்தி சொல்லுங்கள். தேவன் தாமே உங்களுக்கு ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.